நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் முக்கியமான சில தகவல்கள். வருகின்ற இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த தேதியில் வந்து பொது மாறுதல் கலந்தாய்வு ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளில் பொது மாறுதல் கலந்தாய்வு நடைபெறுது. வேக்கன்சி லிஸ்ட் வந்து கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் நூற்றி எழுபத்தைந்து காலி பணியிடங்கள் வந்து தெரிய வந்திருக்கு. பட்டதாரி ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது பக்கம் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா தலைமை ஆசிரியர் காலி பணியிடம் உள்ளிட்ட விவரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஒரு அப்ராக்சிமேட்டாக நமக்கு வந்து எவ்வளோ வந்து பதவி உயர்வு ப்ரொமோஷன்லாம் டீச்சர்ஸுங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்த பிறகு எவ்வளோ வந்து காலி பணியிடம் அறிவிப்பு அறிவிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்புக்கு நம்ம வந்து வரலாம். சரிங்களா? இடைநிலை ஆசிரியர் பணியிடம் கிட்டத்தட்ட ப்ரொமோஷன் கொடுத்தாங்கன்னா ஒரு வெல்ஃபேர் ஸ்கூலுக்கு மட்டும் ஒரு முந்நூறு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது பக்கம் வரலாம். சரிங்களா? பட்டதாரி பட்டதாரி வந்து பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் நேரடி நியமனத்தில் வந்து ஒரு அறுபது சதவீதம் நிரப்புறாங்க, நாற்பது சதவீதம் வந்து ப்ரொமோஷனில் கொடுக்குறாங்க. சரிங்களா? கலந்தாய்வு முடிந்த பிறகு வெல்ஃபேர் ஸ்கூட வெல்ஃபேர் ஸ்கூலில் எவ்வளோ வேக்கன்சி கரெக்டாக இருக்குது, எவ்வளோ அறிவிப்பு வரும் அப்படிங்கிற தெளிவு வந்து தெரியும். அந்த எவ்வளோ வேக்கன்சி கரெக்டாக அறிவிப்பு வரும், எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற விவரத்தை வந்து பதவி உயர்வு கொடுத்த பிறகு நான் வந்து உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குறேன். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதியே சிஇஓ மீட்டிங் நடைபெற போவதாகவும் செய்தி வந்திருக்கு. இதில் வந்து பள்ளிக்கல்வி அமைச்சர் பங்கேற்பதாகவும் செய்தி இருக்குது. சரிங்களா? இதில் தான் வந்து யூனியன் ஸ்கூலுக்கு கவுன்சிலிங் நடக்கிறது சம்மந்தப்பட்ட தகவல்கள் இடம்பெறலாம் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு கொடுத்துட்டே வரேன். நிச்சயமாக ஜனவரியில் எப்படியும் கவுன்சிலிங் முடிஞ்சிடும், வேக்கன்சி எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், எப்படி பணி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிற விஷயமும் தெரிஞ்சிருப்போம். நமக்கு தீர்வு, அதாவது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு, எப்படி எந்த அடிப்படையில் பணி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது அந்த முடிவுக்கு வந்து வரப்போகிற வரப்போகுது. சரிங்களா? ஜனவரியில் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்போகுது. நன்றி.